பண்ணிட்டு இருக்கிறார். சில நபர்கள் நான் செய்தது ஊழியத்தில் ஒரு அந்த நல்லா ஆண்டவருக்குள்ள போயிட்டு இருக்கும்போது சர்ச்சுக்கு ஒருத்தர் வரல. ஒரு மாசம் கழிச்சு ஒரு நாள் நைட்டு வெளியே நின்று பெல் அடிக்கிறார். நான் பார்க்குறேன், இவர் ஏன் வெளியே நிற்கிறார்? பிரதர் உள்ள வாங்க. இல்லை, நீங்க வெளியே வாங்க. வெளியே போயாச்சு. வெளியே போனோன்னு என் கையை பிடிச்ச என்னை மன்னிச்சிருங்க. நான் எதுக்கு, நல்லா தானே இருக்கீங்க? இல்லை, என்னை மன்னிச்சிட்டேன்னு சொல்லுங்க. என்ன சொல்லுங்க? இல்லை, ஒரு மாதம் ஆச்சு நான் சர்ச்சுக்கு வந்து. ஏன் வரல? இல்லை, அது உங்களை பற்றி ஒருத்தங்க சர்ச்சில் உள்ள ஒருத்தங்க இப்படி இப்படி சொல்லிட்டாங்க, அதுக்கப்புறம் எனக்கு வர பிடிக்கல, வரல. அப்புறம் இப்போ ஏன் வந்து மன்னிப்பு கேட்குறீங்க? எனக்கு ஒரு வாரமாக தூக்கம் வரல. அதுக்கு நான் எங்கள் வீட்டில் போய் சொன்னேன். எங்கள் வீட்டில் சொன்னாங்க, ஓடி போய் மன்னிப்பு கேளு, அப்போ தான் உனக்கு தூக்கம் வரும். என்னை மன்னிச்சிருங்க, நான் உங்களை தப்பாக நினச்சிட்டேன். ஒரு பக்கம் எனக்கு சந்தோஷம், ஆண்டவர் எப்படியெல்லாம் கிரியை செய்கிறார். ஆனால் இன்னொரு பக்கம் அந்த சொன்ன நபர் யாரு பிரதர்? இல்லை, அது உங்களுக்கு வேண்டாம் பிரதர். இல்லை, இருந்தாலும் சொன்னது யாருன்னா நம்ம பாஸ்டர், நம்மளாட்டே வித்தர். ஏன்னா நான் அவரையும் மன்னிக்கணும்ல. உடனே சொல்லிட்டார், இந்த நபர் சொல்லிட்டார். இப்போ நான் அவரை மன்னிச்சிட்டேன், இவர் சந்தோஷமா போயிட்டாரு. நான் உம்முன்னு வீட்டுக்கு போறேன். வீட்டுக்கு போனா எப்படி என்னை பத்தி சொல்லலாம்? ஆமே. அதுக்கப்புறம் விட்டுட்டேன். எப்போ இது ரியாக்ட் பண்ணுவேன்னா, அவரை எப்போல்லாம் பார்ப்பேனோ என் ஃபேஸ் மாறும். அது வரைக்கும் 4 பேர்ட்ட சிரிச்சு பேசிட்டு இருப்பேன். அந்த நபரை பார்த்ததும் ஃபேஸ். அவர் அங்க வாராருன்னா இந்த இடத்துல நான் இருக்க மாட்டேன், போயிடுவேன். ஒரு ஊழியர் கூட்டம் நடக்குது, ஊழியர் கூட்டத்துக்கு போகிறேன். பின்னாடி உட்காந்துருக்கிறேன். அப்போ நல்லா வர்ஷிப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. வர்ஷிப் பண்ணிட்டு இருக்கும்போது நான் போய் நல்லா பாட்டு பாடுறேன், என்னால் கனெக்ட் ஆகவே முடியல. அப்போ நமக்கு ஒழுங்காக ஜெபம் பண்ண முடியலன்னா முதல்ல நடத்துகிற ஆள் மேலே தான் குற்றத்தை வைப்போம். நடத்துகிற ஆள் சரியில்லையோ, இல்லையே, எல்லாரும் தானே வர்ஷிப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த சேரில் அப்படியே உட்காந்து, ஆண்டவர் என்னால் ஏன் ஆண்டவரை கனெக்ட் ஆக முடியல அப்படி கேட்கும்போது ஆண்டவர் அந்த நபர் அப்படியே கொண்டு வராங்க பாருங்க. அந்த நபர் அப்படி கொண்டு வந்தது என் ஃபேஸ் தேவ சமூகத்தில் இந்த காயினுடைய முகநாடி வேறுபட்டதில்லை, அப்படியே மாறிச்சு. ஆண்டவர் சொன்னார், மன்னிச்சுக்கோ அப்படின்னு. முடியாது ஆண்டவர். எப்படி ஆண்டவர்? ஆண்டவர் சொன்னார், நீ மன்னிக்கலைன்னா என் பிரசன்னத்தை அனுபவிக்கவே முடியாது. இந்த ப்ரீச் பண்ணுறது ரொம்ப ஈஸி, ஆனால் அதில் அந்த லைனில் நின்று அனுபவிக்கும் போது என்னால் தாங்கவே முடியலை. எப்படி ஆண்டவர் நீங்கள் சொல்கிறீங்க? நான் இருக்கோம் கூட இருக்கிறத நீ அனுபவிக்கணும், நீ மன்னிச்சுதான் ஆகணும். இந்த சம்பவம் காலை ஒரு 11 மணிக்கு நடக்குது. மீட்டிங் 2:30க்கு முடியுது. 2 மணி வரை போராடிட்டு இருக்கிறார். லாஸ்ட்டு செர்மன் முடிஞ்சு பாஸ்டர் வந்து ப்ரேயருக்கு திருப்பி நடத்துகிறாங்க. திருப்பி நான் அப்படியே ஆண்டவர் ஒரே ஒரு வார்த்தை கேட்குறார், நான் உன் கூட இருக்கிறத அனுபவிக்க கூடாத அளவுக்கு உனக்கு வைராக்கியம் இருக்காடா அப்படின்னு கேட்டார். ஆண்டவர்கிட்ட ஒன்று, எனக்கு மன்னிக்க மனசே இல்லை ஆண்டவரே, ஆனால் எனக்கு நீங்கள் வேணும், அதுக்காக நான் மன்னிக்கிறேன் ஆண்டவரே அப்படி சொல்லிட்டு அழுதுட்டேன் பாருங்க. ஒருத்தங்க பின்னாடி வந்து நம்மளை ஹக் பண்ண அப்படி இருக்கும். அப்படி ஒரு உணர்வு ஆண்டவர் எனக்கு தந்தார்.
நம்ம பலிபீடத்தை செப்பனிட்டுட்டோம்னு வைங்களேன். நம்ம பிள்ளைகளுக்காகலாம் ரொம்ப அழுதழுது ஜெபம் பண்றோமே, பலிபீடம் செப்பனிடாம இந்த கண்ணு ஆக்சுவலாக இதெல்லாம் நம்மளால டைஜஸ்ட் பண்ணவே முடியாதுல்ல. நான் இத்தனை வருஷம் வடிச்ச கண்ணீருக்கு பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லும்போது ஐயோ தாங்க முடியாது. எங்க என்ன இந்த மைக்கு ரிப்பேர் ஆச்சுன்னா வேற மைக் அல்லது இந்த மைக்கே ரெடி பண்ணிடலாம். ஆனா நம்ம லைஃப் இல்லைன்னா இல்லை, ஒண்ணுமே இல்லை. நம்முடைய ஜெபமெல்லாம் அர்த்தமாயிட்டுன்னு வைங்களேன், செப்பனிடப்பட்ட ஜெபம் ஆயிட்டுன்னா, அங்கே செப்பனிடப்பட்ட ஜெபத்தினுடைய விளைவு என்ன தெரியுமாங்க? அந்த பட்டணத்தின் ஜனங்கள் எல்லாருமே கர்த்தரே தேவன் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.